சற்று முன் Stalin வீட்டுக்கே நேரடியாக சென்று திமுகவில் இணைந்தார் ஆர் பி உதயகுமார். Stalin கொடுத்த மிக உயர்ந்த பதவி, அதிர்ச்சியில் எடப்பாடி. ஏற்கனவே edappati palanisami அவர்கள் அதிமுகவில் உள்ள பல அமைச்சர்கள் மீது கடும் அதிருப்தியில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த வகையில் தற்போது முக்கிய புள்ளியான ஆர் பி உதயகுமார் மீதும் எடப்பாடி கடும் கோபத்தில் இருப்பதாக தற்போது தகவல்கள் பரவி வருகிறது. இதனால் அவரை கட்சியை விட்டு நீக்கலாம் என்ற முடிவில் எடப்பாடி இருந்திருக்கிறார். அதாவது அதிமுக பொதுச் செயலாளர் edappati palanisami தனது பிறந்த நாளை ஆடம்பரமாக கொண்டாட வேண்டாம், நலத்திட்ட உதவிகளை மட்டும் வழங்குங்கள் என சொல்லியும் முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் பிரமாண்ட கேக் கட்டிங்கை நடத்தியிருப்பது சர்ச்சையை கிளப்பி வருகிறது. அந்த வகையில் எம்ஜிஆர் ஜெயலலிதா காலத்தில் இருந்தே ஒருமுறை கட்டளை போட்டுவிட்டால் அதை கடைசி தொண்டன் கூட மீறக்கூடாது என்ற இராணுவ கட்டுப்பாடு உள்ளது. ஆனால் அதிமுகவின் தற்போதைய பொதுச் செயலாளர் edappati palanisami போட்ட உத்தரவை சிறிதும் சட்டை செய்யாமல் முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் செய்துள்ள காரியம் கட்சிக்குள் மிகப்பெரிய பூதாகரமாகி வருகிறது. மேலும் மதுரை மாவட்டம் திருமங்கலத்தை அடுத்த டி குன்னத்தூரில் மறைந்த எம்ஜிஆர் ஜெயலலிதா திருவுருவ சிலை அமைக்கப்பட்ட வளாகத்தில் முன்னாள் அதிமுக அமைச்சரும் திருமங்கலம் தொகுதி எம்எல்ஏவுமான ஆர் பி உதயகுமார் எடப்பாடி பழனிசாமியின் எழுபத்தி ஓராவது பிறந்த நாளை கொண்டாடும் வகையில் அவருடைய உருவம் பதித்த படத்துடன் எழுபத்தோரு கிலோ பிரமாண்ட கேக் தயாரிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக அதில் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் இருநூறு தொகுதிகள் வெற்றி பெறுவோம் என்ற சூளுரை தெரிவித்த வாசகங்களுடன் போரில் இராணுவ வீரர்கள் வெற்றி பெற வேண்டியும் அவர்கள் நலமுடன் இருக்க வலியுறுத்தி வாசகங்களும் பிரமாண்ட கேக்கில் எழுத்து வடிவில் பொறிக்கப்பட்டிருந்தது. அந்த பிரமாண்ட கேக்கை ஆர் பி உதயகுமார் கத்தியால் வெட்டி edappati palanisami நீடூடி வாழ்க என்ற கோஷத்துடன் கேக்கை வெட்டி தனது நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்களுக்கு ஊட்டிவிட்டும் மகிழ்ந்தார். அதிலும் முக்கியமாக edappati palanisami தனது அறிக்கையில் தனது பிறந்த நாளை நலத்திட்ட உதவிகள் மற்றும் பொதுமக்களுக்கு இலவச மருத்துவ முகாம் உள்ளிட்டவற்றை மட்டுமே நடத்தக்கூடியுள்ள நிலையில் அவருடைய பிறந்த நாளை பிரமாண்ட கேக் வெட்டி மகிழ்ச்சியுடன் ஆர் பி உதயகுமார் தனது நிர்வாகிகளுடன் கொண்டாடியது சர்ச்சையை ஏற்படுத்தி உள்ளது. இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் நீடித்து வரும் இந்த சமயத்தில் இந்த ஆடம்பரம் எல்லாம் தேவையா என அதிமுகவினரே சோசியல் மீடியாக்களில் குறை கூறி வருகின்றனர். அது மட்டுமில்லாமல் எடப்பாடிக்கு அடுத்த இடத்தில் நான் தான் வர வேண்டும் என்று பல முக்கிய புள்ளிகள் இதில் போட்டி பொறாமையோடு செயல்பட்டு வருகிறார்கள். அதிலும் முக்கியமாக ஆர் பி உதயகுமாரும் ஒன்று. எப்படியாவது எடப்பாடிக்கு அடுத்த இடத்தில் தான் வர வேண்டும் என்று தொடர்ந்து இது போன்ற செயல்களில் ஆர் பி உதயகுமார் ஈடுபட்டு வருகிறார் என்று பல அமைச்சர்கள் அவர் மீது மறைமுகமாகவே குற்றம் சாட்டி வருகின்றனர். இந்த தகவலை முன்கூட்டியே தெரிந்து கொண்ட ஆர் பி உதயகுமார் அதிமுகவிலிருந்து விலக முடிவெடுத்து விரைவில் திமுகவில் இணைய உள்ளதாகவும் இதற்கு Stalin உம் சம்மதம் தெரிவித்து விட்டதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து அதிமுக தலைமையான எடப்பாடி அவர்களையே அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.